நேயர்களே, இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம தமிழர்கள் அப்படின்னாலே ஆஹ் அந்த காலத்துல ஆண்ட அரசர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டனாலே சேர, சோழ, பாண்டியர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். எடுத்தோட்டி அந்த சேரர் அப்படின்னு தான் சொல்லுவோம். எதுக்காக சேரர்கள்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சு கிபி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற வருஷத்துல இருந்து ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல ஆண்டுகள் அவங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வரைக்கும் இந்த சேர மன்னர்கள் வந்து நம்மளுடைய ஆட்சி பகுதி, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆட்சி பகுதியை வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் எடுத்தோடனே நம்ம சேர அப்படிங்கிற அந்த சேரர்கள்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். சேரர்களுக்கு அப்புறம் தான் பார்த்தோம்னா சோழ வம்சம் அப்படிங்கிறது ஒரு எட்டாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல ஒரு நீண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசா வந்து சோழ பேரரசு எட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகான ஆண்டுகள்ல தான் வந்து சோழ பேரரசுங்கிறது உருவாகுது. அதே மாதிரி பாங்க பாண்டியர்கள் அப்படின்னா முற்கால பாண்டியர்கள், அப்புறம் இடைக்கால பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் நாள் இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் களப்பிரர்கள், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆஹ் பாண்டியர்கள் ஆட்சி அப்படிங்கிறது இருக்கும். பதிமூணாம் நூற்றாண்டு, பன்னெண்டாம் நூற்றாண்டு, இந்த மாதிரி நூற்றாண்டுகள்ல வந்து ஒரு பாண்டியர்கள் வந்து சிறப்பா இருந்திருப்பாங்க. ஸோ பதினோராம் நூற்றாண்டு உட்பட இருந்திருப்பாங்க. ஸோ இப்படி மாத்தி மாத்தி இருக்கக்கூடிய ஒரு சூ சூழல்ல சேரர்கள் அப்படின்னா சேரர்களையும் பார்த்தோம்னா சங்க காலத்துல சேரர்கள் இருந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா பிற்கால சேரர்கள் அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. ரெண்டு வகையா பிரிக்கலாம். இப்ப சங்ககால சேரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இது இவங்க வாழ்ந்ததுக்கான நம்மளுக்கு சான்று எதுல இருந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்னா பதிற்று பத்து அப்படின்னு சங்க இலக்கியத்துல இருந்து கிடைக்குது. பதிற்று பத்து அப்படின்னா ஆஹ் மொத்தம் நூறு பாடல்கள் கொண்டது. ஒவ்வொரு பத்து பாடல்கள் ஒரு ஒரு அரசனுக்கு ஒரு பத்து பாடல்கள் அப்படிங்கிற மாதிரி பத்து பாடல்கள், அதாவது பத்து பாடல்களுக்கு ஒரு அரசன், அந்த மாதிரி மொத்தம் பத்து தான் பிரிச்சிருக்காங்க. மொத்தம் பத்து சேர மன்னர்களை பத்தி நூறு பாடல்கள் கொண்டதுதான் பதிற்று பத்து. பத்து பிளஸ் பத்து, பத்து மன்னர்கள், ஒரு மன்னருக்கு பத்து பாடல்கள்னு மொத்தம் பத நூறு பாடல்கள் மொத்தம் அந்த சங்க இலக்கியத்துல பத்து பாட்டுகள்ல ஒரு நூல் வந்து இந்த பதிற்று பத்து அந்த இலக்கியத்துல வந்து நம்மளுக்கு சேரர்களை பத்தி சேரர்களை பத்தி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சேரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நீண்ட ஒரு வரலாறுங்க. சேரர்கள் எங்கதான் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல எங்க இருந்துன்னா திருச்சியை ஒட்டி இருக்கக்கூடிய கரூர் மாவட்டம் இருக்கு பாத்தீங்களா, கரூர் அதுல இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா கரூர், அந்த ஈரோடு, மேல தர்மபுரியா இருக்கட்டும், அடுத்தது இந்த சைடு பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த திண்டுக்கல், அந்த உட்பட அப்படியே கோயம்புத்தூர், இது எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே கேரளா ஃபுல்லா இந்த சைடு கீழ் சைடு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் ஆஹ் சேரர்கள் வந்து அவங்க கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் ஃபுல்லாவே வந்து சேரர்கள் தான் ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஸோ பாண்டியர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மதுரைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஏழு எட்டு மாவட்டங்கள், இப்ப இருக்கக்கூடிய மாவட்டங்களை வந்து ஆட்சி செஞ்சது வந்து பாண்டியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து நம்ம சோழர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய டெல்டா பகுதியான இந்த தஞ்சை, திருச்சி, தஞ்சாவூர், அப்புறம் புதுக்கோட்டை, அப்புறம் ஆஹ் திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், இந்த ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், விழுப்புரத்துல ஒரு சில பகுதிகள் வரும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஹ் என்ன வரும்னா சோழ மண்டலத்துல வரும். அதே மாதிரி வடக்கு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பல்லவ பேரரசு வரும். அதாவது திருவண்ணாமலையில இருந்து அப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் மேல் நோக்கி இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா பல்லவ பேரரசு வரும். ஸோ இப்படிதான் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க அந்த காலத்துல. இதுல என்னன்னா சேரர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இதுல ஏகப்பட்ட மன்னர்கள் இருக்கிறாங்க. ஆஹ் சேரமான் பெருஞ்சேற்று உதேர சேரலாதன், சேரமான் குடுக்கோ நெடுஞ்சேரலாதன், பல்யானை செல்கேழு குட்டுவன், ஆஹ் களங்காய் கண்ணி நார்முடி சேரல், சேரன் செங்குட்டுவன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சேரமான் பெருஞ்சேரலாதன் கேள்விப்பட்டிருப்போம், ஆடுகோட்பாட்டு சேரலாதன், சோழி ஏனாதி திருக்குட்டுவன், அடுத்து சேரமான் கணைக்கால் இரும்பொறை, சேரமான் கோக்காதை மர்பன், குட்டுவன் கோதை, ஆஹ் சேரமான் ஆத்துவன் சேரல் இளம்பொறை, அடுத்து செல்வ கடுங்கோ வாழியாதன், இது இவரை பத்தியும் கேட்டிருப்போம். தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இளம்பொறை. தகடூர் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய தர்மபுரியை தான் தகடூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இளஞ்சேரல் இளம்பொறை, அடுத்து சேரமான் யானைக்கோட்சேய் மண் மந்தரஞ்சேரல் இளம்பொறை, அடுத்து சேரமான் மரிவெண்கோ. இந்த மாதிரி ஏகப்பட்ட அரசர்கள் சங்க இலக்கியத்துல ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. சங்க இலக்கிய காலத்துல ஆட்சி செஞ்சிருக்காங்க. இதுல வந்து இந்த நம்மளுக்கு வந்து ஆஹ் சிலப்பதிகாரமா இருக்கட்டும், ஒரு சில நூல்கள்ல வந்து சேரனை ஒட்டி இருக்கக்கூடிய கதைகள்லாம் நம்மளுக்கு வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சேர வம்சத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எட்டு நாடுகளா பிரிச்சிருக்காங்க, எட்டு பகுதிகளா பிரிச்சிருக்காங்க. அவங்களுடைய நாட்டை வந்து ஆட்சி செய்யறதுக்கு எட்டு பகுதிகளா பிரிச்சிருக்காங்க. ஏற நாடு, ஏற நாடு அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய கோழிக்கோடு கேரளால இருக்கு பாத்தீங்களா, அதை தான் ஏற நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. வேற நாடு, அதாவது ஆஹ் சேர நாட்டுல வந்து வேநாடு அப்படின்னு சொன்னது இப்ப வந்து பத்மநாபபுரத்தை தான் வேநாடு அப்படின்னு சொல்லி அவங்க அழைச்சாங்க. ஓ நாடு அப்படிங்கிறது காயங்குளம், அடுத்தது ஆஹ் கோநாடு, கொடுக்குன்னி, அடுத்து கோலத்து நாடு வளப்பட்டினம், இப்ப இருக்கக்கூடிய வளப்பட்டினத்தை தான் கோலத்து நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோல நாடு, அடுத்து வேம்புலி நாடு. வேம்புலி நாடுங்கிறது பாத்தீங்கன்னா செங்கனச்சேரியை தான் வந்து வேம்புலி நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி அவங்களுடைய பகுதிகள் இருந்து நாடு அப்படிங்கிற மாதிரி தான் அழிச்சிருக்காங்க. ஸோ எட்டு பகுதிகளை என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரிச்சு ஒரு குறுநில ஒரு பகுதிகளை அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பிரிச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது ஒட்டுமொத்தமா சேர மன்னர்களோட கண்ட்ரோல்ல ஆட்சி செஞ்சிருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா தொண்டி, முசிறி இவங்களுடைய துறைமுக நகரம், அதாவது ஆஹ் கரூர் வரைக்கும் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கரூர் ஒட்டி இருக்கக்கூடிய முசிறியை தான் இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா துறைமுகமா எடுத்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டியும் எடுத்திருக்காங்க. அடிக்கடி இவங்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையிலான போர் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருந்துச்சு. ரொம்ப ஒரு பலமா இருந்தாங்க சேரர்களும் பா பாண்டியர்களும் ஆரம்ப காலகட்டத்துல இருந்தாங்க. ஆனா எட்டாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி சோழ பேரரசு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு வல்லரசா மாற ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய தாக்குதலால இவங்களால எதிர்கொள்ள முடியாம இவங்களுடைய பகுதிகள் பல இதை என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, சோழ வர சோழ பேரரசுக்கு கீழே கொடுக்கிற ஒரு சூழ்நிலை சேரர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் ஏற்பட்டது. சோழ வம்சம், அதாவது பத்தொன்பது, அதாவது ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்க ஆட்சியில வந்து என்ன ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்களுடைய பகுதிகள், சேர மன்னர்களுடைய பகுதிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இழக்க நேரிட்டது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா கன்னியாகுமரி வரைக்கும் சோழ பேரரசு வந்திருக்குன்னா பாத்துக்கோங்க. ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு படைபலத்தோட அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா போர் புரிஞ்சு சேரர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளையும் பாண்டியர்கள்ட்ட இருக்கக்கூடிய பெரும் பகுதிகளையும் என்ன பண்ணாங்கன்னா சோழ வம்சம் தன்னுடைய கண்ட்ரோல கொண்டு வந்தாங்க. அதனை மீறியும் இவங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினோராம் நூற்றாண்டு ஆயிரத்தி நூத்தி ரெண்டு வரைக்கும் இவங்க சேர மன்னர்கள் நம்மளுடைய நிலப்பகுதியை வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. புரியுதுங்களா? சோ இப்படிதான் வந்து சேரர்களுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இவங்களுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டம் மூன்றாம் நூற்றாண்டு, நாலாம் நூற்றாண்டு, ஐந்தாம் நூற்றாண்டு எல்லாம் பார்த்தோம்னா பயங்கரமான ஒரு கண்ட்ரோல்ல இருந்தது சேர நூற்றாண்டு. சேரர்களுடைய பிடியில வந்து தமிழ்நாடு இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மன்னர்களுடைய பிற்கால சேரர்களுடைய பங்களிப்பு சரியா இல்லாதனால இவங்களுடைய பகுதிகள் முழுவதுமா இழக்க நேரிட்டது. ஸோ இன்றைய வீடியோ தொகுப்பில் நம்ம சேரர்களை பத்தி முழுமையா பார்த்தோம். இன்னொரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.